காலநிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்ற அறிவிப்புகளை தொடர்ந்தும் மெட் டிபார்ட்மெண்ட் UK வாழ் மக்களுக்கு வழங்கி வருகிறது. அதுல மிக முக்கியமாக இந்த வார இறுதியில காலநிலை சம்பந்தமான முக்கியமான ஒரு அப்டேட் வெளியிடப்பட்டிருக்கிறது. சாரா ஷெரீப் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 வயதான ஒரு சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம் சரே பகுதியில பதிவாகி இருந்தது. இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகளும் நடைபெற்று வந்தது. இந்த சம்பவத்தில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது. ஸ்காட்லாண்டினுடைய அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான சட்டம் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய யூனியன் கமிஷன் மூலமாக UK மீது ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குக்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்தான பல தகவல்களும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கறதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை வழமை போலவே பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இந்த சேனலுக்கு நீங்க தார ஆதரவுக்கும் இந்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பார்க்கறதற்கும் உங்களுடைய பின்னூட்டங்களுக்கும் மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே சொல்லிக்கொண்டு, இந்த வார இறுதியில 30 மணி நேரங்கள் தொடர்ச்சியான பனிப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில டிசம்பர் மாதம் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டது போல கிறிஸ்துமஸை அண்டிய காலப்பகுதியில அதிக பனிப்பொழிவு UK முழுவதும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இந்த பனிப்பொழிவு காரணமாக இங்கிலாந்து மாத்திரமில்லாமல் ஸ்காட்லாண்டில் அதிக அளவிலான பனிப்பொழிவு இருக்கும் அப்படின்றதும் இந்த வார இறுதியில, அதாவது எதிர்வரும் சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஸ்காட்லாண்ட்ல ஆரம்பித்து அதற்கு பிறகு கீழ்ப்பகுதியாக வந்து தெற்கு பக்கம் லண்டன் மற்றும் வெஸ்ட் மிட்லண்ட்ஸ் போன்ற இடங்கள்ல அதிக அளவிலான பனிப்பொழிவு இருக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பனிப்பொழிவு காரணமாக கிறிஸ்துமஸ் நேரத்தில் அதிக பனிப்பொழிவு இந்த முறை ஒரு ஒயிட் கிறிஸ்துமஸாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. 70 இடங்களில் காயம், 25 இடங்களில் முறிவுகள் உட்பட மிகுந்த சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு சாரா ஷெரீப் அப்படின்ற பாகிஸ்தான் சிறுமி கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில சரே பகுதியில நடைபெற்ற கொலை சம்பவம். இது சம்பந்தமாக நாம நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்களையும் நீங்க அந்த வீடியோக்கள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த கொலையை பொறுத்தவரையில குறித்த சிறுமி நீண்ட காலமாக துன்புறுத்தப்பட்டு வந்து அப்பா மற்றும் சித்தி, அந்த சித்தியின் உறவுக்காரர் அப்படின்ற 3 பேரால துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தான் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில பல முறைகள் இந்த குழந்தைக்கு அநீதம் நடப்பதாகவும் இது சம்பந்தமாக சைல்ட் கேருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் சைல்ட் கேர் தலையிட்டதாகவும் சொல்லப்பட்டது. இந்த சிறுமியை கொலை செய்ததுக்கு பிறகு குறிப்பிட்ட தந்தை போலீசுக்கு அழைப்பெடுத்து என்னுடைய மகளை நானே கொன்றுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் சொல்லப்பட்டது.
இந்த சம்பவத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொலை நடப்பதற்கு ஒரு வாரம் முன்புல இருந்தே இந்த சிறுமிக்கு கிரிக்கெட் மட்டையால தாக்குதல் நடந்திருப்பதாகவும் மூளையில உபாதை ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சிறுமியினுடைய கட்டிலில் இந்த சிறுமி சடலமாக கண்டெடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்தே விசாரித்த போலீசார் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது இன்னும் ஒருவருடைய உதவி இல்லாமல் தனிநபர்களால செய்திருக்க முடியாது. அதன் காரணமாக இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட 3 பேருக்கும் இதுல பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே சொல்லப்பட்டு வந்தது. அதை நிரூபிக்கிறதுக்கான காலம் எடுத்தாலும் கூட தனிநபரால இது செய்ய முடியாது அப்படின்றத திட்டவட்டமாகவே போலீஸ் மற்றும் நீதிமன்றங்கள் சொல்லியே வந்தது. இந்த கொலையின் பின்னணியில் குறிப்பிட்ட 3 பேரும் இருப்பது ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டது. தொடர்ந்து குறிப்பிட்ட தந்தைக்கு 40 ஆண்டுகள் சிறை தண்டனையும், தாய்க்கு 33 ஆண்டுகள் சிறை தண்டனையும், அந்த உறவுக்காரருக்கு 16 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டு வந்தது. இந்த சம்பவம் பிரித்தானியாவுல மிக முக்கியமான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சிறுவர்கள் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறைந்து வருவதாகவும், பெற்றோர்கள் ட்ரக் அடிக்ட்ஸ் ஆகவும் அல்லது பெற்றோர்கள் வேறு குற்ற பின்னணியோடு இருக்கிறதுனால குழந்தைகள் சார்பான சரியான கவனம் இல்லை அப்படி என்ற ஒரு குற்றச்சாட்டும் முழு இங்கிலாந்திலேயுமே இப்போது உருவெடுத்து வருகிறது. இதற்கு சார்பான ஒரு அறிக்கையையும் யூகேனுடைய ஸ்கூல்ஸ் அகாடமி வெளியிட்டிருந்தது. அதாவது குறிப்பிட்ட அளவிலான பிள்ளைகள் பாடசாலை கல்வியை நிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த பாடசாலை கல்வி அப்படின்னும் போது தரம் 11க்கு பிறகு மாத்திரமல்லாமல் 5 தொடக்கம் 8 வரையில பல மாணவர்கள் அவர்களுடைய படிப்பை நிறுத்துவதும் இனங்காணப்பட்டது. இப்படியான விஷயங்கள் அதிகமாக பேசப்படுகிறது. இப்படியான விஷயங்கள் பற்றி ஆராயப்படுவதன் மூலமாக குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடமாக யூகேயை மாற்ற வேண்டும் அப்படின்ற வகையில பல தொண்டு நிறுவனங்களும் பேசிக் கொண்டிருக்காங்க. இதுல மிக முக்கியமான ஒன்றாக இந்த வழக்கு பார்க்கப்படுவதற்கான காரணம், குறிப்பிட்ட சிறுமிக்கு சரியான அளவுல உதவிகள் போய் சேரவில்லையா, அல்லது அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட போதும் பக்கத்து வீட்டுக்காரர்கள் பல முறை இது தொடர்பாக சோசியல் சர்வீஸ் சைல்ட் கேருக்கு சொன்ன போதும் இந்த சிறுமி கவனிக்கப்படாமல் விட்டாரா அப்படின்ற விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட தந்தை மற்றும் சித்தி, அவருடைய உறவுக்காரர்கள், இவர்கள் 3 பேரும் என்னுடைய குழந்தையை கொன்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை மிக அழகாக வாழ வேண்டிய குழந்தை ஒரு கட்டத்துக்கு மேல தந்தையிடமிருந்து இந்த குழந்தைய என்னால பெற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி இந்த சிறுமியினுடைய உண்மையான பயாலஜிக்கல் மதர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில என்ன காரணத்துக்காக இந்த சிறுமி தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டார், தந்தையின் வளர்ப்புக்கு ஏன் இந்த சிறுமி போனார் அப்படின்ற விசாரணைகளும் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கோவிட் காலத்தில் சரிவர கடமையை செய்வதற்கு தடையாக இருந்தது சோசியல் மீடியாக்கள் அப்படின்றதுக்கு அமைய ஸ்காட்லாண்டினுடைய அரசு உத்தியோகத்தர்கள், அரசாங்கத்தினுடைய அலுவலகர்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடமை நேரத்தில் அவர்களுடைய கடமைக்காக வழங்கப்பட்டிருக்கிற மொபைல் போன்களில் வாட்ஸ்அப் பாவிப்பதற்கான ஒரு தடை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
வாட்ஸ்அப் மூலமாக இருந்த கன்வர்சேஷன்ஸை இவர்கள் அழித்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல ஆதாரங்கள் தேவைப்பட்ட போது கோவிட் காலத்தில் நடந்த குளறுபடிகளை மறைப்பதற்காக வாட்ஸ்அப்பினுடைய ஹிஸ்டரியை அழித்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டும் ஒரு பக்கம் இருக்க, இந்த காரணங்களுக்காக இவர்களுக்கு இனிமேல் வாட்ஸ்அப் பாவிக்க முடியாது அப்படின்ற ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்காட்லாந்தை தொடர்ந்து இங்கிலாந்தினுடைய மற்ற பாகங்களிலையும் இந்த சட்டம் அமுலுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இது தனியார் நிறுவனங்களுக்கும் வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. நிறுவனங்களால் வழங்கப்பட்ட தொலைபேசிகளில் வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் செய்ய முடியாத வகையில் புதிய ஒரு டெக்னாலஜியை அறிமுகப்படுத்தும் திட்டமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரெக்சிட்டுக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய குடிமக்களுக்கான உரிமைகள் யூகேல நிலைநாட்டப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டினை தொடர்ந்து யூகே மீது ஐரோப்பிய யூனியன் கமிஷன் வழக்கொன்றை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரையில பிரெக்சிட்டுக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய சிட்டிசன்ஸுக்கு உரிமை மீறல்கள் நடந்திருக்கிறது, அவர்களுடைய விசாக்கள் பறிபோகி இருக்கிறது, அவர்களுக்கு இங்கிலாந்தில் வேலை செய்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. வெக்கேஷன்ல நிறைய பேர் போயிருந்தாங்க. பிரெக்சிட் டைம்ல வெக்கேஷன் போயிருந்தவங்களுக்கு மறுபடியும் இங்க வர முடியாமல் போனது, அவர்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் பாதிக்கப்பட்டது போன்ற பல்தரப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைத்து இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் மூலமாக குறிப்பிட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடுகளை பெற்றுக் கொடுப்பதுதான் பிரதானமான நோக்கம் அப்படின்னு சொல்லி இந்த EU commission அப்படின்ற கமிஷன் சொல்கிறது. யூகேயினுடைய இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் பல்லாயிரக்கணக்கான பவுன்களை நஷ்ட ஈடாக வழங்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கும். இருந்தாலும் யூகேயினுடைய பாதுகாப்புக்காக யூகே சைட்ல இருக்கிற ஒரு நியாயம் என்ன அப்படின்னு சொன்னா, பிரெக்சிட்டுக்கு பிறகும் ஒரு டெம்பரரியான காலப்பகுதி இவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவர்களுடைய விசாக்களை சரி செய்வதற்காகவும் ஸ்கில் ஒர்க்கராக மாறுவதற்கோ அல்லது வேறு வழிகளில் இவர்கள் இங்கிலாந்தில் யூகேயில் இருப்பதற்கான மாற்று வழிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த ஒரு விஷயத்தை வச்சு இந்த வழக்குல இருந்து யூகே எஸ்கேப் ஆகலாமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. 177 மில்லியன் பவுண்ட்ஸை யூரோ மில்லியன் அப்படின்ற ஒரு லாட்டரி மூலம் வென்ற பிரித்தானியர் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறார். தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் ஊடகங்களுக்கு கேட்டிருக்கிறதுனால அவருடைய பெயர் மற்றும் அவருடைய புகைப்படங்கள் சம்பந்தமான விடயங்கள் ஊடகங்கள்ல பகிரப்படவில்லை. 177 மில்லியன் அப்படின்றது யூகேனுடைய மூன்றாவது அதி உயர் பரிசாக காணப்படுகிறது. இந்த பரிசின் மூலம் யூகேயில் மிக பெரும் பணக்காரராக ஒரு இரவில் இவர் மாறி இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.